Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What.
Solo ஹீரோயினாக கலக்கிய சொதப்பிய கதாநாயகிகள். tamil cinema வை பொறுத்தவரை எப்போதும் ஹீரோக்களுக்காக மட்டும்தான் படம் பார்ப்பவர்கள் அதிகம். அந்த வகையில் அவர்களையும் தாண்டி திரையில் சோலோ ஹீரோயினாக வெற்றி பெற்றவர்கள் ஒரு சிலரே. அதில் சிலர் இந்த முயற்சியில் தோல்வியும் அடைந்துள்ளனர். சோலோ ஹீரோயினாக கலக்கிய சொதப்பிய கதாநாயகிகளின் தொகுப்பு தான் இது. அனுஷ்கா. சோலோ ஹீரோயினாக மாபெரும் வெற்றி பெற்று பல ஹீரோயின்களுக்கு ரோல் மாடலானவர் அனுஷ்கா. இவரின் அருந்ததி தென்னிந்தியா முழுவதும் பிரம்மாண்ட வெற்றி பெற இதைத் தொடர்ந்து பஞ்சமுகி, ருத்ரமாதேவி என கலக்கினார். இஞ்சி இடுப்பழகி படம் கூட அனுஷ்காவிற்கு தான் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. நயன்தாரா. tamil cinema வின் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நயன்தாரா. இவர் இந்த வருடம் நடித்த அனைத்து படங்களுமே சூப்பர் ஹிட் தான். அந்த வரிசையில் இவர் நடித்த மாயா திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய சோலோ ஹீரோயினாக தன் வெற்றியை பதிவு செய்துவிட்டார். த்ரிஷா. த்ரிஷாவிற்கு சோலோ Heroine ராசியே இல்லை. கௌதம் மேனன் இயக்கத்தில் சென்னையில் ஒரு மழைக்காலம் என ஒரு படம் ஆரம்பித்து பின் டிராப் ஆனது. ஆனால் தானும் வெற்றி பெற வேண்டும் என நாயகி படத்தின் மூலம் சோலோ ஹீரோயினாக களம் இறங்கியுள்ளார். இப்படம் வந்தால்தான் ரிசல்ட் என்னவென்று தெரியும். ஜோதிகா. ஜோதிகா நடிப்பதை விட்டு பல காலம் ஆகிய நிலையில் ரசிகர்களுக்கு வேண் ரசிகர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க முப்பத்தி ஆறு வயது நிலை படத்தில் நடித்தார். இப்படமும் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதற்கு முன் இவர் சோலோ ஹீரோயினாக நடித்த ஜூன் ஆறு படம் தோல்வியை அடைந்தது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமன்றி எண்பதுகளில் சுஹாசினி, ரேவதி, ஸ்ரீபிரியா போன்ற பல நடிகைகள் சோலோ ஹீரோயினாக கலக்கினார்கள். ஆனால் அதன் பிறகு ரம்பா, சிம்ரன், ஸ்ரேகா போன்ற சில ஹீரோயின்கள் தோல்வியும் அடைந்தனர்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What.